ஏய், நிப்பாட்டுப்பா. நான் ஒண்ணு உங்களை கேட்கலாமா?
கேளுங்க பாட்டி.
நான் எம்ஜிஆரோட தீவிர ரசிகர். எம்ஜிஆர் அள்ளி அள்ளி கொடுத்தனாலதான் இப்போ மக்கள் மனசுல இடம் பிடிச்சிருக்காரு. தளபதி தம்பியவும் எங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். ஆனாலும் அரசியல் வர்றதுக்கு என்ன தகுதி இருக்கு? மக்களுக்கு என்ன செஞ்சிருக்கீங்க? மக்கள் பிரச்சனை ஏதாச்சும் தெரியுமா? சும்மா உங்களை நம்பி எப்படி நான் ஓட்டு போடுறது?
2011ல தமிழக மீனவர்களை கொன்று குவிச்ச போது மாநில அரசும் மத்திய அரசும் மௌனம் சாதிச்சப்ப தனி ஒரு நடிகனா போராடினவர் எங்க தளபதி. 2017ல நீட் தேர்வினால் உயிரிழந்த மாணவி அனிதாவை வச்சு அரசியல் பண்ணவங்க மத்தியில சத்தமே இல்லாம வீட்டுக்கு போய் தன் தந்தையிட்ட போய் ஆறுதல் சொன்னவர் எங்க தளபதி. 2018ல கஜா புயலால் பாதிக்கப்பட்ட மாவட்டங்களுக்கு தன்னோட ரசிகர் கணக்குல பணத்தை போட்டு மக்களுக்கு உதவி செய்ய சொன்னவர் எங்க தளபதி. ஸ்டெர்லைட் இஷ்யூல உயிரிழந்தவங்க குடும்பத்துக்கு நேர்ல எந்த ஒரு விளம்பரமும் செய்யாம ஆறுதல் சொன்னவர் எங்க தளபதி. இன்னும் நிறைய இருக்குமா, ஆனா அதெல்லாம் நாங்க சொல்லிட்டு இருந்தோம்னா இத்தனை நாள் நாங்க செஞ்ச நல்லதுக்கு அர்த்தமே இல்லாம போயிடும். நம்பி ஓட்டு போடுங்கம்மா, கண்டிப்பா நல்லது செய்வோம். டேய் வாங்கடா போலாம்.
ஏ தம்பி, தம்பி கவலைப்படாதீங்க, எங்க ஓட்டு தளபதிக்கு தான்.
இனி என்ன தயக்கம்? தளபதி மக்கள் இயக்கம், தமிழ்நாடு நிற்கும், உலகமே வியக்கும். இனி என்ன?